மாடு விட்டாச்சுண்ணே.
நம்ம என்ன போறோம்? பின்னாடி பஸ் நின்றா நமக்கு என்ன போய் பேசாம
தலைவரே ரைட்டு லெஃப்ட்டுன்னு மட்டும்.
ஆ ஓகே ஓகே
வேடிக்கை மட்டும் கண்ணுட்டு பாருங்க, சரியா? அப்போ இறங்கிருங்க. போடுப்பு போடுப்பு போடு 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 பண்ண. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரைப்பாண்டியன் வி என் சத்திர பால மாதேஷ். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். ஆறாவதாக கச்சேரி தலைவாய்புரம் ஈஸ்வரா. ஆறு வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய காலையில் வளர்ப்போர் சங்கத்தினுடைய தலைவர் விஜயகுமார் தலைவர் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா அவருடைய ஒரு இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்திருக்கிற திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தல்லா உதயம் துரைப்பாண்டியார் வி என் சத்திர பால மாதேஷ். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஐந்தாவதாக வந்திருக்கிற திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி தளவாய்புரம் ஈஸ்வரா.
மெதுவாண்ணே மெதுவா
ஆ தம்பி வேன்ல இருக்காரு, யாரும் பேசக்கூடாது சரியா? போடுப்பு வேன் படுப்பு வேன் படுப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு வண்டிகள். ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், ஒன்னும் அவசரம் இல்ல. அப்படி யார் போ ஏப்ப இப்படி பண்றிய? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கணபதிய. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி முருகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தல்லா உதயம் துரைப்பாண்டியனா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியனா. அப்ப இந்த பைக் யாருனே அண்ணா முன்னாடி வந்திருக்கேன், கோச்சுக்கிறாங்க முன்னாடி வந்திருக்கேன். அந்த ரெண்டு பைக் முன்னாடி வந்திருக்கேன் தம்பி, உங்களை தான் முன்னாடி வந்திருக்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு வண்டிகள்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
தம்பி தயவுசெய்து டூ வீலர் வந்துருங்க, வேனை ஒட்டி வாங்க, இல்லாட்டி ஓரங்கட்டி நின்றுக்கிறங்க. நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு வண்டிகளிலே கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக வந்திருக்கிற நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரைப்பாண்டியார். ஐந்தாவதாக வந்திருக்கிற திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஆறாவதாக வந்திருக்கிற கச்சேரி தளவாய்புரம் ஈஸ்வரர். தூத்துக்குடி மாவட்டம் வேன்முருகா அண்ணே விஜயகுமார் அண்ணே, அது பேர் என்ன?
அண்ணா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெதுவாக
ஜெயக்குமார் அண்ணே. ஒரே மாதிரி மெதுவா போட்டும். சைடு கண்ணாடிலையும் ஒருக்க பாத்துக்கிறங்க. தூத்துக்குடி மாவட்டம் இளவேலங்கால் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். வேன்போடு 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 வேன்போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியனா, நாலாந்தல்லா உதயம் துரை பாண்டியனா, விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, கச்சேரி தளவாய்புரத்தை சேர்ந்த ஈஸ்வரனா? கடுமையான போராட்டம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். சாரதிகளே வேக தட, குறுகிய வளைவு. வேன் போடுமே, வேன் போடுமே. சாரதிகளே வேக தட, அடுத்தடுத்து அஞ்சு வேக தடை இருக்கான். போடுமே. யூடியூப் சேனல் போய் பாப்பு. போடுமே, போடுமே, போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள். தூத்துக்குடி மாவட்டம் இளவேலங்கால் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருமாடு பந்தயத்திலே ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகரராஜா. போடுப்பு போடுப்பு போடுப்பு. அடுத்தடுத்து வேதனை அஞ்சு வேதனை இருக்கு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரை பாண்டியன் பால மாதேஷ் வி என் சத்திரா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியா. ஆறாவதாக கச்சேரி தளவாய் புர்ரா ஈஸ்வரன். போடுப்பு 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 வரும் போடுப்பு வேண்டாம். ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
அண்ணே அப்படியே அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் காலையில் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் S P S P Kadambur இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. ஓட்டி வருகிற சாரதி புதுப்பட்டி கணபதியா.
விடுங்கண்ணே விடுங்கண்ணே விடுங்கண்ணே. பார்த்து அப்படியே போங்க.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியனா?
அப்படியே இருங்க.
நான்கு.
வேற தூத்துகளா? பெரிய மாட்டுப்படி பந்தயத்திலே ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். வேன் மெதுவா போ, வேன் மெதுவா போ. அண்ணே, வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் சிவலப்பரி டாக்டர் சுப்பையா பாண்டியா.
போய்க்கலாண்ணே.
ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாலாம் ஜல்லா உதயம் துரை பாண்டியா. தம்பி, அது முன்னாடி நிக்கிற யாரையா வேண்டாம், உட்காரு, இல்லாட்டி ஒதுங்கிக்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டியா.
போங்க, மாறிக்கலாம் மாறிக்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய காலை இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தல்லா உதயம் துரைப்பாண்டியார் வி என் சத்திரம் பால மாதேவ். ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் ஜீவ ஜீவலப்பரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. ஆறாவதாக தூத்துக்குடி வேன்மதுவா வேன்மதுவா கச்சேரி தளவாய்புரம் ஈஸ்வரா. அண்ணே பைக் வாங்கினேன், பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. வேனை ஒட்டி வாங்க, இல்லாட்டி ஓரங்கட்டி நின்றுக்கிறங்க. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட நாகரராஜா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். வீடியோ பைக் வாயா, யாரா வேடிக்கை தம்பி வாயா.
கொஞ்சம் போய்க்கலாண்ணே.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக ஒன்றிருக்கிற திருநெல்வேலி மாவட்டம் நாலந்தலா உதயம் துரைபாண்டியார் வி என் சத்திரம் பால பாதே. நான்கு வடிகள் கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக சிவலப்பெரி டாக்டர் சுப்பையா பாண்டியன். வேன்பொருபா வேன்பொருபா வேன்பொருபா. தூத்துக்குடி மாவட்டம் இளவேலங்கால் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாக போவோம்.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தல்லா உதயம் துரைபாண்டியார் வி என் சத்திரம் பாலபாதி. ஐந்தாவதாக டாக்டர் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியன் திருநெல்வேலி மாவட்டம். ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தளவாய்புரம் ஈஸ்வரா. போடுப்பா போடுப்பா, முன்னாடி போற பைக் போங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய காலையில் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய தலைவர், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய காலையில் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரைப்பாண்டியன் வி என் சத்திரம் பால மாதேஷ் ஓட்டி வருகின்ற சாரதிய நம்பிராஜன். ஐந்தாவதாக டாக்டர் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன். ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தளவாய்புரம் ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ராமர். ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு.
போய்க்கும் போய்
பெரிய பைக் வாப்பு, பெரிய பைக் வாப்பு, மாடு ஓட்டிடுச்சு போடு போ, வேகத்துல இருக்கான் போடு போ, டிரைவருடைய வேகத்தடை இருக்கான் போடுனே.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே. ஒரு ஆள் தான் போகிறோம்.
அவன் வேகத்தடா. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வந்துருங்க, அவன் பைக் வந்துருங்க. மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். உங்களுக்காக நாங்க வேணாம் வேகமா ஓட்டுனீங்கன்னா மாடு அங்கிட்டு இங்கிட்டு இறந்துரும். தயவு செய்து பைக் வந்துருங்க. வேன் மெதுவா போட்டு போ. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜாவுடைய மாடு முதலாவதாக.
அண்ணே ஒரு மாடை விட்டுருவானே.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
ஓரம் கட்டு.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தல்லா உதயம் துரைப்பாண்டியார் பி என் சத்திரம் தளவாய்புரம் ஈஸ்வரர். ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜாவுடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கணபதி வினையானார்.
வளர்த்து மாடு சுத்தமாக சவாரியே கிடையாது. அதான் சொன்னல மாடு நின்றும் இறங்கிடும். இப்போ சவாரி போட்டதே கிடையாது. அதில் பொன்னாம்பாறை இழுத்துட்டே போகும்.
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரைப்பாண்டியன் பி என் சத்திரம் பால மாதேஷ்
ஆ அது வரல இருக்கா? அது ஜாயிண்ட்டு வெட்டுப்படி
ஆறு
கொஞ்சம் மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாக மெதுவாக போவோம்.
வெட்டுப்படியில் பொன்னம்பாறை கிடக்கும்.
மாவட்டம் கடம்பூர்
இல்லை மெதுவாக போவோம், நல்லா மெதுவாக போவோம்.
ஆ
எல்லாம் ஒன்றா வருது.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக
ஏன்னு கொடுக்காம கையில் வச்சிருக்க.
பெறுவதற்கு ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக தனிமையா தூத்துக்குடி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் கடம்பூரை சேர்ந்த இளைய.
அவனுக்கு தான் சர்றன்னு வந்து ஓட்டமே கிடையாது. வியாபாரம் தான் இப்படி இருக்குது.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம்
இது போட்டுருக்கு எடுத்து அதை இல்லாத வந்தாலும் ஓட்டி
இருங்க போறாங்க. ஆறாவதாக ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல், ஆறாவதாக பூரி தளவாய்புரம் கணே ஈஸ்வரன். அப்போ பைக்காரு முன்னாடி வந்துருங்கண்ணே. அண்ணே இந்த பல்சர் வண்டி யாருமே வந்துருங்கண்ணே, முன்னாடி வாங்கண்ணே. ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா.
அந்த ஓரத்தில் வாங்கண்ணே, அந்த ஓரத்தில்.
காடு கணபதி மதையானை வேன் மெதுவா வேன் மெதுவா அப்போ வேன் மெதுவா அப்போ பைக் வாங்க. அந்த பைக் யாரும் வந்துருங்க. எல்லாரும் வந்துருங்க. ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர
உள்ள கேப்பாச்சியா?
கேட்கல சாமி
ராஜா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரைப்பாண்டியார்.
எழுதிடுவோம். ஏ போட்ட
ஆ
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் டாக்டர்
போய்க்கலாண்ணே, போய்க்கலாம் போய்க்கலாம். என்னண்ணா இது?
கரெக்டாக சமய கம்பெனி முன்னாடி ஏறுதோம். முன்னாடி ஏறி கீழே தள்ளிக்கலான்னு. ஆ
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரைப்பாண்டியன்.
அவன் வனமோதி விட்டு வந்துடுவாங்க. வந்து காலையில் வரணும் தள்ளுங்க.
ஆர் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு
மாடு படி கொடியா ஐயா போயிடும் போயிடும் போயிடும்.
நைட்டு கொடி நைட்டு வருமா?
ஆ போயிடும், கொடினா போயிடும். இருங்கண்ணே, மெதுவாண்ணே மெதுவாண்ணே. கொடி சுற்ற வேணாம் சுற்ற வேணாம், நுப்பாடி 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 திருப்பி பின்னாடி மாடு வருதுல்ல, அதை படிக்கலாம்.
தண்ணி ஊற்றுங்க, தண்ணி ஊற்றி விடுங்க. நேர் அந்த அடுத்து இல்லை, கொஞ்சம் அதோட இல்லையா இந்த வாரு. அது பழியா ஆளை உதைக்கும், முட்டவும் செய்யும் உதைக்கவும் செய்யும்.
போ போ
இந்த மாதிரி நெஞ்சியோட சுற்றி
போயிட்டு அது வெளில போனதுன்னா இது வெளில போயிருச்சு. என்ன
சில பேர் போவோம். அதே இந்த மைலேஜ் வெளியே இருக்குது. ஏ விட்டியில.
ஏய், இன்னொரு வண்டி வேணும்ல, இன்னொருத்தர் இருக்காருங்க.
வா இல்லை வா.
இது அதுக்கு இங்கே தூக்கிட்டு இது சவாரியே இல்லை.
ஒரு மொத மாடு ஒரு கிலோமீட்டர் தனியாக போயிருக்க முடியும்.
அதான் அந்த ஆள் திரும்பிட்டு வருங்க.
போய்க்கலாம், முன்னாடி போயிடுவோம்.
ஏய் மாட்டுக்கு அதை வெட்டிட்டு அப்படியே நின்றுக்கிடுவோம்.
ஆ ஆ போய் போய்க்கணும். போய் முன்னாடி போயிடுவோம். முத மாடு போயிட்டு வந்துரு.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகரராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா.
அண்ணா அண்ணா வழியில கொஞ்சம் வழியில
கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வித்தியாசமா ஒரு மைல் தூரமா தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார். போடுபா போடுபா வேன் போடுபா வேன் போடுபா வீடியோ பிக் வாப்பு வீடியோ பிக் வாப்பு வீடியோ பிக் வாப்பு.
கொஞ்சம் போய்க்கலாம் போய்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சாரதிகளே குறுகிய வளைவு.
அண்ணா ஒரு கிலோமீட்டர் இருக்கும்ல.
தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி மதையானாய். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கடம்பூரை சேர்ந்த இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி மதையானாய். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா. ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கடம்பூரை சேர்ந்த இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜாவுடைய மாடு முதலாவதாக தனியா. வீடியோ பைக் வாப்பு, வீடியோ பைக் ஓட்டுறாள் வாப்பு.
ஆறு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. வேன்போடு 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 ஐயா சைக்கிள் காரரே நல்லா ஓரம் அடிக்கிறீங்க ஐயா பெரியவரே வேன்போடு வேன்போடுறாரு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜாவை மாடு முதலாவதாக தனியா
என்ன விட்டுட்டு மறுபடியும் எழுகையே போகும்போது பிடிச்சிடணும்.
ஆத்தாடி
போகிற கடைங்க
ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி மதையானாய். தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக ஸ்ரீ மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு.
திரும்பி தான் போயிட்டு வரணும், வேறு வழி இல்லை. ரொம்ப கேட்பார்.
அவ்வளோதான். அந்த மாடு வெளியே தூக்கிடுச்சுன்னு எனக்கு.
நீங்கள் நிப்பாட்டி நிப்பாட்டிங்க, திரும்பி போயிடும். முன்னாடி போயிடும். சரி இப்போ
ஊரில் சரியான வாய்க்காக இருக்குண்ணே.
ம் ம்
ஊரில் சரியான பஞ்சாயத்து இருக்குன்னு ஒட்டு மாடு வரல.
ஏண்ணே? அதான் அதான்
இந்த முன்னாடி போகிறாருல பைக்கில் வைத்தியநாத், அவரை வச்சுக்கிட்டு நியாயமாக ஆகிடுவார்.
ம்
ரேக்கில் வச்சதே எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஆ ஆ
தோட்டம் தோத்தாதான் அவருக்கு தெரியுமா?
ஆமாம். என்ன மாடே வரலேண்ணே.
ஏய்,
ஆண்ணே
மொத மாடை போய் பிடிச்சி எல்லையில் விட்டுருவோம்.
ஆ சரி.
நான் அவங்க கேப் நின்றுருப்பாங்க.
ஊருக்குள்ளே எங்கேயும் போயிருப்பாங்க. என்ன மைக் வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க.
அவ்வளோதான்.
வண்டி ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணுறது கால் மணி நேரம் ஆகும் போல். எங்கன்னு எப்போ நின்று எப்போ கூட்டு
நேரா கொஞ்சம் வழி விடுங்க. வழி. உங்களுக்கு கேட்டால் அந்த காரி தான் பண்ணணும். எதுக்குடி பண்ண
அதான் அதான் அதுதான் இப்போ நடக்குது போல.
அதான் கேரளா
போய்க்கலாம் போய்க்கலாம், லைட்டாக போய்க்கலாண்ணே.
காரி வேலை போய் என்ன வேணா சின்ன மாட்டுக்கு மாட்டுருக்காங்க. அது திருப்பி இருக்கான். என்ன அலக்கலக்கா அவ்வளோ கேப் கிடக்கு. முழங்கால் சாமி முழங்கால் சாமி
மெதுவாண்ணே மெதுவாண்ணே, கொஞ்சம் போய்க்கலாம். கொஞ்சம் போய் நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, அதை எடுக்கலாம். நீங்கள் நீங்கள் போங்க, நீங்கள் போய்க்கலாம். கொஞ்சம் போய்க்கிங்க போய்க்கிங்க.
நம்பி ராஜனா முருகேசனா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாளந்தல்லா உதயம் துரைபாண்டியன் மீயன் சந்திரம் பால மாதேயார்.
மாடு
மூன்றாவதா சீவலப்பனை சேர்ந்த டாக்டர் சுப்பையா பாண்டியார்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
இறங்குறதே தூரம் வெளியே வச்சு
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய விளப்பரை சேர்ந்த டாக்டர் சுப்பையா பாண்டியார்.
மாடு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நம்பி ராஜனா முருகேசனா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நம்பி ராஜனா முருகேசனா.
பிடிங்கிட்டு போனதே இருக்கு. அதுக்காக
ஓட்டாளி உள்ள தம்பி தம்பி நைனாரு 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 தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. வரது ஓடிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாளந்தலா உதயம் துரை பாண்டியார் வி என் சத்திரம் பால மாதேஷ். மூன்றாவதா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பரிசு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா.
அண்ணா போட்டா தானே போட்டா கொடுத்து அனாவசியமா கையை காட்டுது.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தலா உதயம் துரைபாண்டியன் மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி நம்பி ராஜ நயினார். மூன்றாவதாக கொண்டிருக்கிற மாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசான் வரதான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாளந்துல்லா உதயம் துரைபாண்டியன் வீண் சத்திரம் பால மாதேயர் பொறுப்பு வேண்படுப்பு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு டாக்டர் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியன் போடுப்பு வேண்படுமே போடுப்பு வேண்படுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் நாளந்துல்லாவா சீவலப்பெரியா வேண்படுவா.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்
நாளந்துல்லாவா சீவலப்பெரியா வீண் சத்திரமா சீவலப்பெரியா.
போய்க்கலாம்.
ரைட், ஓரக்கடிக்க நல்லா வேணும், ஓரக்கடிக்கிறேன் நல்லா.
என்ன போற மாடு?